இன்றைய தினம் ஐபிஎல் ஃபைனலில் வெல்லப்போவது யார்? குரோக், ChatGPT, Gemini போன்ற பிரபல ஏஐக்கள் கூறுவது என்ன? இத்தகைய ஏஐக்களின் கணிப்புகள் என்ன? இதில் எந்த அணி இன்று உறுதியாக வெற்றி பெறும்? பிரபல இத்தகைய ஏஐக்கள் கூறிய அதிர்ச்சி ரிசல்ட். அதாவது நடந்து வரும் ஐபிஎல் தொடரில் இன்றைய தினம்தான் கடைசி தினம். அதாவது இன்றைய தினம்தான் இறுதிப் போட்டி நடக்க இருக்கிறது. இந்த இறுதிப் போட்டியில் பஞ்சாப் அணியும் ஆர்சிபி அணியும் மோத இருக்கிறது. இதனால் இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பு இந்த இரு அணி ரசிகர்களை தாண்டி ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் அதிகரித்திருக்கிறது. அதற்கு காரணம், கடந்த பதினெட்டு வருடங்களாக விராட் கோலி என்ற முக்கியமான ஆலமரம் ஆர்சிபி அணியில் இருந்தும் கூட இதுவரை ஒரு ஐபிஎல் கோப்பையை கூட ஆர்சிபி அணி வென்றதே கிடையாது. ஆகவே அதற்கான தீர்வு இன்றைய தினம் அமையுமா என்று அனைவரும் எதிர்பார்த்து வருகின்றனர். அதே சமயம் பஞ்சாப் அணியும் இதுவரை ஒரு ஐபிஎல் கோப்பையை கூட வென்றதே கிடையாது. அது மட்டுமில்லாமல் இந்த சீசனில் பஞ்சாப் அணியின் பெர்ஃபார்மன்ஸ் என்பது வெறித்தனமாக இருந்து வருகிறது. அதுவும் பிளே ஆஃப் போன்ற முக்கியமான போட்டி ஒன்றில் மும்பை அணியை இருநூறு ரன்களுக்கு மேல் எடுத்து சேசிங் செய்து வீழ்த்தி இருக்கிறது பஞ்சாப் அணி. குறிப்பாக இருநூறு ரன்களுக்கு மேல் மும்பை அணி எப்போதெல்லாம் இலக்கை நிர்ணயிக்கிறதோ அந்த போட்டிகளில் மும்பை அணி தோற்றதே கிடையாது. ஆக அந்த ஒரு வரலாற்றையும் பஞ்சாப் அணி முதல் முறையாக இந்த சீசனில் முறியடித்திருக்கிறது. இதனால்தான் இந்த சீசனில் பஞ்சாப் அணியின் பர்ஃபார்மன்ஸ் என்பது யானை பலமாக இருக்கிறது என்பதற்கு மும்பை அணியை வீழ்த்திய இந்த ஒரு போட்டியே உதாரணம். ஆக இந்த ஒரு காரணம்தான் இந்த இரு அணிகளுக்கு எதிரான இன்றைய ஐபிஎல் இறுதிப் போட்டிக்கான எதிர்பார்ப்பு ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது. அப்படிப்பட்ட இன்று நடைபெற இருக்கும் இந்த பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் நடைபெற இருக்கும் இந்த ஒரு ஐபிஎல் ஃபைனல் போட்டியில் இதில் எந்த அணி வெற்றி பெறும் என்று பிரபல ஏஐக்கள் அவைகளுடைய கணிப்புகளையும் வெளியிட்டுள்ளது. ஆமாங்க, இது குறித்து ஏற்கனவே பிரபல ஜோதிடர்கள் அவர்களுடைய துல்லியமான ஜோதிடங்களை வெளியிட்டிருந்தனர். இப்போது அதனைத் தொடர்ந்து பிரபலமாக இருக்கும் ChatGPT, Gemini, Grok போன்ற ஏஐக்களும் இப்போது இந்த போட்டியில் இதில் எந்த அணி வெற்றி பெறும் என்பதை கணித்து கூறியிருக்கிறது. அதன்படி பார்த்தால் முதலில் பலரும் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான ஏஐ என்றால் அது ChatGPT தான். ஆக இந்த ChatGPT இதில் எந்த அணி இன்று வெற்றி பெறும் என்று கூறிய போது ஆர்சிபி அணிதான் வெற்றி பெறும் என்று ChatGPT கூறிவிட்டது. அடுத்ததாக மற்றொரு பிரபல ஏஐயான ஜெமினி ஏஐ வந்துட்டு பஞ்சாப் அணிதான் வெற்றி பெறும் என்று கூறியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அடுத்ததாக Grok ஏஐ என்பது ஆர்சிபி அணிதான் வெற்றி பெறும் என்றும் கூறிவிட்டது. ஆகவே இந்த பிரபலமான மூன்று ஏஐக்களில் இரண்டு ஏஐக்கள் ஆர்சிபி அணிதான் வெற்றி பெறும் என்று கூறிவிட்டது. மேலும் இந்த ஏஐக்கள் கூறுவது கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்போது சதவீதம் அப்படியே நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் இத்தகைய ஏஐக்கள் அவ்வளவு சாதாரணமாக ஒரு விஷயத்தை கூறிவிடாது. இந்தந்த அணிகளின் தற்போதைய பெர்ஃபார்மன்ஸ் மற்றும் இந்தந்த அணிகளில் ஆடும் வீரர்களின் ஃபார்ம், அதே போல இந்த போட்டி நடைபெறப் போகும் மைதானம் வந்து பந்து வீச்சுக்கு சாதகமா அல்லது பேட்டிங்கிற்கு சாதகமா, அப்படி சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த இரு அணிகளில் பேட்டிங்கில் சிறந்து விளங்கிய நபர்கள் எத்தனை பேர், பந்து வீச்சில் சிறந்து விளங்கிய நபர்கள் எத்தனை பேர் உள்ளனர் என்றும், இந்த மைதானத்தில் யாருடைய பெர்ஃபார்மன்ஸ் இதற்கு முன்பு சிறப்பாக இருந்துள்ளது என்பதையெல்லாம் கிட்டத்தட்ட இப்படி அனைத்து விதமான ஆய்வுகளையும் பார்த்துவிட்டு தான் இத்தகைய ஏஐக்கள் கூறுகிறது. அப்படி இருக்கும்போது இத்தகைய ஏஐக்கள் கூறுவது ஏறக்குறைய பொய்யாகாது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இன்று நடைபெறப் போகும் ஆர்சிபி மற்றும் பஞ்சாப் அணிகள் மோதும் போட்டியில் இத்தகைய ஏஐக்கள் கூறுவது போல ஆர்சிபி அணி வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா அல்லது பஞ்சாப் அணி வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.